GN Velumani, MS Viswanathan, இயக்குனர் கே சங்கர் இவங்களோட கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் பெங்களூரில் இருக்கக்கூடிய உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் தங்கி இது சத்தியம் அப்படிங்கிற ஒரு படத்துடைய பாடல்களை வந்து எழுதிக்கிட்டு இருந்தார். எல்லா பாடல்களும் முடிஞ்சிட்டாலும் ஒரு பாடல் மட்டும் சரியாக வராமல் 2-3 நாளாக எழுதிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பாட்டு சரியா வரல, ஒரு பாட்டு தானே, இதை வந்து நான் மெட்ராஸில் எழுதி தரேன் அப்படின்னு கவிஞர் சொன்னதுனால எல்லாரும் கிளம்ப போகிறாங்க. அப்போ ஹோட்டல் ரிசப்ஷனில் கவிஞர் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு பெண் குளிச்சுட்டு ஈரத்துணியோடு அந்த ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சு அவங்க அம்மா கிட்ட சில விஷயங்கள் பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னா கவிஞருக்கு மனசில் ஒரு பொறி தட்டுது. இதை அடிப்படையாக வச்சு ஒரு பல்லவி ஒன்றை எழுதி கொண்டு போய் கொடுக்குறாரு. ஒட்டுமொத்த படக்குழுவும் ஆச்சரியப்படுறாங்க. இந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. ஹோட்டல் ரிசப்ஷனில் கவிஞர் கண்ட காட்சி என்ன, அதை அடிப்படையாக வைத்து அவர் எழுதிய அந்த பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கதாசிரியர் ராக்கி ரங்கராஜன் அவர்கள் GN Velumani அவர்களை சந்தித்து ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு. அவருக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. பொதுவாக GN Velumani அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் இல்லாமல் சாதாரணமான நடிகர்களை வச்சு பெரிய படம் வந்து கொடுத்துருவார். அந்த வகையில் இந்த படக்கதை பிடிச்சதுனால அசோகனே கதாநாயகனை வச்சு எடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. அது வரைக்கும் துணை நடிகையாக இருந்த சந்திரகாந்தாவை கதாநாயகியை போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் பாலையா, நாகேஷ், கண்ணாம்பா, ஸ்ரீரஞ்சனி இப்படி பெரிய நட்சத்திர பட்டாளத்தோட இது சத்தியம் அப்படிங்கிற ஒரு படத்தை வேலுமணி அவர்கள் ஆரம்பிச்சாரு. பொதுவாக விவரமானவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பார் 1963வது ஆண்டு. அதனால் அவரை பிடிக்க முடியாது இல்லையா, அதனால் வெளியூருக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு கொடுத்து எந்த தொந்தரவுமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையில் எல்லா பாடல்களையும் வந்து எழுதி வாங்குறது வழக்கம். அதனால் இது மாதிரி தான் கர்ணன் படத்து பாடல்கள் உருவாக்கப்பட்டது. அதனால் கவிஞரை பாடல்களையும் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவே புறப்பட்டு போகிறாங்க. GN Velumani அவர்கள், இயக்குனர் கே சங்கர், அதே மாதிரி கதாசிரியர் ராக்கி ரங்கராஜன், தயாரிப்பாளர் வேலுமணியோட கவிஞர் கண்ணதாசனும் போய் ஹோட்டலில் ரூம் போட்டு இப்போ படத்துக்கான பாடல்களை எழுதிட்டு இருக்காங்க. எல்லா பாடலுமே வந்து முடிஞ்சிருது. பொதுவாக கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுச்சுவேஷனை சொன்ன உடனேயே அதற்கான பாடல் வரிகளை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமைசாலி அவர். அது மாதிரி என்னதான் இருந்தாலும் சில பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக அமைஞ்சு வராது. அது 2-3 நாள் கால அவகாசம் எடுத்துக்கும். இப்போ எல்லா பாடல்களும் முடிஞ்சு போச்சு. கடைசி ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனை கவிஞர்கிட்ட கதாசிரியரும் இயக்குனரும் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு கட்டுப்பாடு மிக்க ஒரு பணக்கார குடும்பம், அதில் வந்து ஒரு மகாராணி மாதிரி எல்லாரையும் அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு பையன். அந்த கதாபாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாம்பா நடிச்சிருப்பாங்க ஒரு அதிகாரமிக்க பெண்ணாக. பையனாக பாலையா வந்து வாழ்ந்திருப்பார். பையன் வந்து ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தான் அப்படிங்கிறதுக்காக மருமகளையும் பேரனையுமே அடித்து துரத்தக்கூடிய ஒரு அம்மாவாக வருவாங்க கண்ணாம்பா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு குடிசையில் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
அந்த அம்மாவுடைய பையன் தான் வந்து கதாநாயகன் அசோகன் வந்து அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இப்படி ஒரு கதை போகும். இன்னொரு பக்கம் கதாநாயகியை காட்டுவாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதையாக தாய் மாமனுடைய ஆதரவில் இருப்பாங்க. ஆனால் அவன் ரொம்ப மோசமானவன், கெட்டவன். இந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவான். அதனால் அந்த பெண் வீட்டை விட்டு வெளியேறி ஒரு அனாதை மாதிரி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்துட்டு கதாநாயகன் கையில் வந்து அகப்படுவாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள காதல் அப்படிங்கிறது உருவாகும். அடைக்கலம் கொடுக்கறதுக்காக தன்னுடைய வீட்டுக்கு அம்மா கிட்ட வந்து கதாநாயகன் வந்து கூட்டிகிட்டு போவார். இப்போ இவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது அம்மா ஒத்துப்பாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து கதாநாயகனுக்கு வரும். ஆனால் அவங்க வந்து ஒத்துப்பாங்க. அதற்கு காரணம் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு ஆளாக இருந்ததுனால தானே நம்ம மாமியார் நம்மளை வந்து வீட்டை விட்டு விரட்டி விட்டா அந்த ஒரு கொடுமை இந்த பொண்ணுக்கு நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்குவாங்க. இந்த சூழ்நிலையில் அந்த பெண் வந்து அவளுடைய காதல் உணர்ச்சியை வெளிப்படுத்துகிற மாதிரி வரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதில் என்ன ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், வழக்கமாக ஒரு பெண்ணுக்கு வந்து காதல் வருது அப்படின்னா அது வந்து ரொம்ப எளிதான ஒரு சுச்சுவேஷன். ஆனால் இவ வந்து ஒரு அனாதை பெண், இவளுக்கு வாழ்க்கையே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி உறுதியாயிடுச்சு. வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் காதல் கிடைக்குது, கல்யாணம் நடக்க போது, ஒரு குடும்பம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் அந்த பெண், அந்த அனாதை பெண் தன்னுடைய காதல் உணர்ச்சியை அவள் வந்து எப்படி வந்து வெளிப்படுத்துவா அப்படிங்கிறதான் இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். இதை வந்து சொல்கிறாங்க. இப்போ இதற்கு வந்து ஒரு பாடல் எழுதணும். கவிஞர் சில பல்லவிகளை வந்து சொல்கிறாரு, அவங்களுக்கும் பிடிச்சிருது. ஆனால் கவிஞரே வேணான்னு சொல்லிடுறாரு. ஏன்னா அந்த சுச்சுவேஷன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, இதுக்கு நல்லா பாடல் எழுதணும் அப்படின்னு சொல்லி எப்படியோ ஒரு சில நாட்கள் அப்படிங்கிறது போகுது. ஆனால் கவிஞருக்கு வந்து தெரியுது, சரி நமக்கு வந்து மூடு சரியில்லை, இந்த பாடல் வந்து சரியாக வராது போல இருக்குன்னு முடிவு பண்ணி சொல்கிறாரு. இந்த ஒரு பாட்டு தானே மிச்சம் இருக்குது, அதை போய் நம்ம வந்து மெட்ராஸில் எழுதி தரேன், இங்கேருந்து நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு கவிஞர் சொல்கிறார். அப்போ GN Velumani சொல்கிறாரு, கவிஞரே நமக்கு நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் ரூம் இருக்குது, அதனால் நம்ம இங்கே இருந்து தங்கி நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்த்துட்டு நாளைக்கு மத்தியானம் கிளம்பலாம் அப்படின்னு உடனே சுற்றி பார்த்துட்டு வந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் குளிச்சுட்டு கவிஞர் வந்து இந்த பாடலை பற்றி ஒரு பக்கம் சிந்திச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஹோட்டல் ரிசப்ஷனில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்போ அங்கே வந்து ஒரு காட்சி நடக்குது. என்னென்னா, முதல் காரில் குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் வராங்க. அதாவது அப்பா, அம்மா, அவங்களுடைய அம்மா, அதாவது பாட்டி, இவங்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு இன்னொரு காருக்காக காத்திருக்காங்க. குடும்பத்தில் இந்த சின்ன பசங்க, இளைஞர்கள் இவங்கெல்லாம் வரக்கூடிய கார் வந்து ஒரு அரை மணி நேரம் தாமதமாகுது. அவங்க எங்கே போனாங்களோ என்ன ஆனாங்களோ அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுட்டு இவங்க அப்படியே காத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து வருது. எல்லாரும் வந்து குளிச்சுட்டு வராங்க. முதல்ல வந்து ஒரு நடுத்தர வயது பெண் வராங்க. இப்போ குளிச்சுட்டு ஈர துணியோட தலை தோட்டாமல் அவங்க ஹோட்டலுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க, போட்டிருக்கிற துணியோட. இப்போ வந்த உடனே இவங்க அம்மா திட்டுறாங்க, எல்லாரும் எங்கே போனீங்க அப்படின்ன உடனே அந்த பெண்ணு வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சரவண பொய்கையில் வந்து நாங்கள் வந்து குளித்தோம், அதில் குளித்தா எவ்வளோ புண்ணியம், அதனால் அந்த தலையை தோட்டுறதுக்கே மனசு வரல, அந்த தண்ணி உடம்புல ஒட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்துட்டோம் குளிச்சுட்டு எந்திரிச்சு அப்படின்னு உடனே அவங்க திட்டிட்டு தலை தோட்டிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடறாங்க. இந்த காட்சிகள்லாம் அங்கே வந்து நடக்குது. இதை கவிஞர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ இந்த பெண் சொன்ன வார்த்தைகள் மறுபடியும் மறுபடியும் இவருடைய காதில் வந்து எதிரொலிச்சுக்கிட்டே இருக்குது. நாங்கள் சரவண பொய்கையில் குளிச்சுட்டு வந்தோம், எவ்வளோ புண்ணியம், இப்படி அந்த வார்த்தைகள்லாம். அப்போ கவிஞருக்கு டக்குன்னு அந்த பாடலுக்கான சுச்சுவேஷன் வந்து ஒரு ஆன்மீகம் மாதிரி அப்படியே வந்து திசை திரும்புது. அதாவது ஒரு அனாதை பெண், அவளுக்கு வந்து காதல் வந்துச்சுன்னா வழக்கமான ஒரு பெண் மாதிரியா பாடுவா. ஆண்டவா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினச்சேன், இப்படி ஒரு காதல், கல்யாணம், குடும்பம் இதெல்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த காதல் உணர்ச்சியோடு சேர்த்து ஆண்டவனுக்கும் நன்றி சொல்கிற மாதிரி தானே வந்து அவள் பாடுவா அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகி அப்போ வந்து சில சிந்தனைகள்லாம் வருது. டக்குன்னு அந்த ரிசப்ஷன்லேயே பேப்பரை வாங்கி பல்லவியை எழுதிடுறாரு கவிஞர். எழுதிட்டு மேலே கொண்டு போய் காமிக்கிறார். எம்எஸ் விஸ்வநாதனை கூப்பிட்டு, டேவிஸு இந்த கடைசி பாடலை வந்துருச்சு, பல்லவி எழுதியிருக்கேன், டியூன் பண்ணு அப்படின்னு பாடலை வாங்கி பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக அதே இடத்துல பாடலுக்கு வந்து இசையமைக்கிறாரு. இப்படி ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அதாவது எதிர்ச்சியாக சரவண பொய்கையிலேருந்து குளிச்சுட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க பேசின சில வார்த்தைகள்லேருந்து ஒரு அனாதை பெண்ணினுடைய ஒரு காதல் உணர்வை கொஞ்சம் பக்தி ரசம் சேர்த்து அப்படியே கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலை இந்த இடத்துல உருவாக்கினார் அப்படின்னு சொல்லலாம். இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அது என்ன பாடல் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கும். இன்னும் சில பேர் அது என்ன பாடல் அப்படிங்கிறதையும் கணிச்சிருப்பீங்க. அந்த பாடல் தான் சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம் அப்படிங்கிற அற்புதமான பாடல்.
சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம்.
அந்த பொண்ணு உண்மையில காதல் உணர்ச்சியை தான் வெளிப்படுத்துறா. ஆனால் ஆண்டவங்கிட்ட போய் தேவகிட்ட போய் அவ முறையிடுற மாதிரி கேட்குற மாதிரி கவிஞர் வந்து பல்லவி வந்து அமைச்சிருப்பாரு. சரவண பொய்கையில் நீராடி அவ என்ன கேட்கிறா? துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். துணையை கொடு, எனக்கு ஒரு கணவனை கொடு அப்படின்னு அந்த அனாதை பெண் வந்து கேட்கிறா. எப்படி கேட்கிறா? இருகரம் நீட்டி வரம் கேட்டேன் அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான்னு பல்லவி ஆரம்பிச்சிருப்பார்.
கரம் நீட்டி வரம் கேட்டேன் அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான்.
சரணத்துக்கு வரும்போது வழக்கம் போல கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வார்த்தை விளையாட்டுகளை ஆரம்பிச்சிருவாரு. அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அந்த அண்ணலை தந்தான் அந்த ஆறுதலைம்பாரு. அதாவது ஆறுதல் எனக்கு வந்து ஆண்டவன் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். யார் கொடுத்தது? ஆறு தலை கொண்ட முருகன் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரியும் வரும்.
அவனிடம் சொன்னேன் என் அஞ்சுதலை, அண்ணலே தந்து வைத்தான் ஆறுதலை.
இவ்விடம் இவர் தந்த இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் மாறுதலை அப்படின்னு சொல்லி அற்புதமாக முதல் சரணத்தை முடிச்சுட்டு ரெண்டாவது சரணத்துக்கு வருவார். இப்போ பொதுவாக இந்த மாதிரி ஒரு அனாதை பொண்ணு ஒரு குடும்பத்துக்குள்ளே போக போகுதுன்னு அதை நினைக்கும் இல்லையா, நம்ம தான் இந்த மாதிரி இருக்கோம், இவங்களும் வந்து ஒன்றும் இல்லாதவங்களாக மனிதர்கள், இவங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களை அனாதை மாதிரி தானே, இந்த குடும்பத்துக்கு நம்ம போகணுமா அப்படின்னு சொல்லி நினைக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஆனால் அந்த பொண்ணு அந்த மாதிரி நினைக்கவே இல்லை. இவங்க யாராக இருந்தா என்ன, நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க, நல்ல மனசு இருக்கா, நல்லவங்களா இருக்காங்களா, அது போதும், இந்த இறைவனுடைய அருளோடு அந்த குடும்பத்துக்குள்ளே நான் போகிறேன் அப்படிங்கிறதா அந்த உணர்ச்சி. அந்த உணர்ச்சிக்கு கவிஞர் வார்த்தைகளை வந்து போடுவார். நல்லவர் என்றும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே, நல்ல இடம் தேடி நானும் வந்தேன், அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான் அப்படின்னு சொல்லி அழகாக இந்த பாடலை முடிச்சிருப்பார். இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடல் வெளிவந்து பெரிய வெற்றியடைந்தது, இன்றைக்கி வரைக்கும் நம்ம பேசுகிறோம். ஆனால் அதையெல்லாம் கடந்த ஒரு ஆச்சரியமான செய்தி என்னென்னா, இந்த பாடலை வந்து ஒரு பக்தி பாடல் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. டிவோஷனல் சாங்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் வருது. இதை வந்து நிறைய பேர் முருகன் பாடல் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ ஒரு அனாதை பெண் இருக்கா, அவளுக்கு வந்து காதல் வருது அப்படின்னா அவள் காத்திருந்த கண்களே கதையிழந்த நெஞ்சமே அப்படின்னு டக்குன்னு பாடினா ஏற்றுக்கிற மாதிரி இருக்குமா? இல்லைனா ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் குளிரில் அப்படின்னா பாடுவா. ஆண்டவா வாழ்க்கையே கிடைக்காதுன்னு நினச்சேனே இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்துட்டியே அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்ச்சியோட தானே அவள் பாடுவா. அந்த இடத்துல தான் கவிஞர் வந்து இந்த காதல் உணர்ச்சியை அப்படியே கொஞ்சமாக ஒரு பக்தி உணர்ச்சியோட சேர்த்து இதில் வந்து சொல்லியிருப்பார். அதனால இதை வந்து பக்தி பாடல் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அதாவது ஒரு காதல் பாடலை பக்தி பாடல் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நினைக்க வச்சார் பார்த்தீங்களா, அதுதாங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்களினுடைய தனிச்சிறப்பு. இப்படிப்பட்ட ஆச்சரியமான செய்திகள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அது நம்ம கவியரசர் கண்ணதாசன் வாழ்க்கையில் மட்டும்தான். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.